கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல கூட நாம் தியானிக்க இருக்கிற வேத பாடம் 1 நாளாகமம் 4:10. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். யாபேஸ் அப்படிங்கிற ஒரு மனுஷனை குறித்து இந்த வேத பகுதியில நம்ம பார்க்கும் பொழுது, இந்த யாபேஸ் என்கிறவன் ஒரு பெரிய கோத்திரத்துக்கு தலைவனாய் மாறினான். எப்படி தலைவனாய் மாறினான் என்று பார்க்கும் பொழுது, அவன் தன்னை தாழ்த்தி ஆண்டவரிடத்துல தன்னுடைய இருதயத்தை அர்ப்பணித்தவனாய், அவங்க தாய் வந்து துக்கத்தோட பெற்றதுனால அவனுக்கு யாபேஸ்ன்னு வச்சிருந்தாங்க. அவன் ஒரு சபிக்கப்பட்டவனாய் பிறந்திருந்தாலும் அந்த சாபம் நீங்கும்படியாய், அந்த செழிப்புல இருந்து ஒரு செழிப்பான வாழ்க்கை வரும்படியாய், செழிப்பான ஒரு வளமான வாழ்க்கை வரும்படியாய், ஒரு வளமான சந்ததியை பெற்றெடுக்கும்படியாய் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். எதனால அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் அவன் ஆண்டவரை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தீங்கு என்னை துக்கப்படுத்தக்கூடாதுப்பா, அதுக்கு என்னை விலக்கி காத்துருங்க, எப்ப என்னை ஆசீர்வதிங்க, என் எல்லையை பெரிதாக்குங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டபடியே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு எல்லா விதத்திலும் உடனிருந்து அவனை வழி நடத்தினார் என்று பார்க்கிறோம். இன்று உங்களுடைய வாழ்க்கையில என்ன காரியம் உங்களை துக்கப்படுத்துது என்பது ஆண்டவருக்கு தெரியும். ஆனா நீங்க பண்ண வேண்டியது என்னவென்றால், ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணணும். ஆண்டவரை நோக்கி நீங்க வேண்டிக் கொள்ளும் பொழுது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி நீங்கள் அர்ப்பணித்து வேண்டிக் கொள்ளும் பொழுது, நிச்சயமே ஆண்டவர் உங்களை என்ன பண்ணுவாரு? அந்த தீங்குல இருந்து உங்களை விடுவிப்பார். அந்த பொல்லாத பிரச்சனைகள் இருந்து உங்களை விடுவிப்பார். உங்க எல்லையையும் ஆண்டவர் விரிவாக்குவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் பண்ணுவார் என்று பார்க்கிறோம். அந்த யாபேசை போல நீங்களும் ஜெபிப்பதற்கு, யாபேசை போல உண்மையுள்ள மனதோடு வேண்டிக் கொள்வதற்கு உங்களை அர்ப்பணிப்பீர்களானால் ஆண்டவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயம் உங்களையும் ஒரு பெரிய சந்ததியை, ஒரு ஆசீர்வாதமான சந்ததியாய் மாற்றுவார். அதுக்கு முன்னத்த வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது, யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான் என்று பார்க்கிறோம். அப்படி கனத்தை ஆண்டவர் உங்களுக்கு, கனத்தையும் மகிமையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை பெரியவனாய் மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் சுவாமி. யாபேஸ் தன் இருதயத்தில் இருந்த காரியங்கள் எல்லாவற்றையும் அப்பா தகப்பனே உம்முடைய சமூகத்துல சொன்னது போல ஏசப்பா நாங்களும் உம்முடைய சமூகத்துல அப்பா எல்லாவற்றையும் அப்பா தகப்பனே ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா நாங்கள் கனவீரர்கள் தான், குறைவுள்ளவர்கள் தான் அப்பா. எங்கள் எல்லை அப்பா மிகவும் சிறியதுதான் அப்பா. எங்களுக்கு தீங்கு துக்கப்படுத்துதுதான் அப்பா. எல்லாவற்றையும் உம்முடைய கரங்கள் அப்பா தகப்பனை ஒப்பு கொடுக்கிறோம். அந்த யாபேஸ் வேண்டிக் கொண்டது போல் அப்பா நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம். எங்களை ஆசீர்வதிங்க, எங்கள் எல்லையை பெரிதாக்குங்க சுவாமி. தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடி அதை எங்களுக்கு விலக்கி காத்து கொள்ளுங்க ஏசப்பா தகப்பனை. யாபேசுக்கு எப்படி நீர் ஆசீர்வதித்து அப்பா தகப்பனை அவரை வழிநடத்தி அவனை பெரியவனாக்கினீரோ, எப்படி கனம் பெற்றவனாய் மாற்றினீரோ, அதே போல என் தேவனாய் கர்த்தர் எங்களையும் அப்படி மாற்றி ஆசீர்வதித்து அப்பா தகப்பனை அப்பா நாங்கள் வேண்டிக் கொண்டதை நீங்கள் அருளுகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. God bless you.